சகோதரி அவங்களுடைய கேள்வி என்னன்னா, இன்றைக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு போறோம், அங்க வந்து சில ஆள் வந்து தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துறாங்க. அப்படி வெளிப்படுத்தும் பொழுது அவங்களை ஆர்வம் ஊட்டுவதற்காக நாம கை தட்டலாமா? அப்படி கை தட்டக்கூடிய ஒரு நிகழ்வை சில ஆட்கள் கூடாதுன்னு சொல்றாங்களே, அது அறியாமை கால பழக்க வழக்கம்னு சொல்றாங்களே. அப்ப நபிசுல்லாஸ்லம் அவங்க தொழுகையில இமாம் ஏதேனும் மறதி விடுறாருன்னு சொன்னா ஆண்கள் வந்து சுபஹானல்லாஹ் சொல்லணும், பெண்கள்னா கையை தட்டணும் இப்படின்னு சொல்லப்படுது. அப்ப இது தொடர்பான ஒரு முழுமையான தெளிவு என்ன? அதுதான் சகோதரி அவங்க கேட்கிறாங்க. முதலாவது நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, நம்முடைய மார்க்கத்துல நாம் ஒருவரை வாழ்த்துவதற்கு, நாம ஒருவரை அப்ரோச் பண்றதுக்கு, நாம ஒருவரை என்கரேஜ் பண்றதுக்கு என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, இது நம்முடைய மார்க்கத்துல நமக்கு தெளிவாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. இன்னைக்கு ஒரு ஆள் வந்து நல்ல முறையில தன்னுடைய திறமையை வெளிப்படுத்துறாரு. நல்ல முறையில தன்னுடைய திறமையை வெளிப்படுத்துகிற பொழுது அதுல என்ன செய்யக்கூடாது, ஃபர்ஸ்ட் செய்யக்கூடாது நம்ம தெரிஞ்சுக்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, ஒரு ஆள் வந்து ஒரு நல்ல காரியத்தை செய்யறாங்கன்னு சொன்னா நீங்க அவரை வந்து என்ன செய்யாதீங்க, அவருடைய முகத்துக்கு நேரா போய் ஃபர்ஸ்ட் புகழாதீங்க. முகத்துக்கு நேரா புகழ்றது மார்க்கத்துல தடுக்கப்பட்டிருக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதா ரஅய்துமுல் மத்தாஹீன ஃபஹ்சு உஜூஹகும் துராப். உங்களை புகழக்கூடிய ஒரு நபரை நீங்க பாத்தீங்கன்னா, எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா, நீங்க வந்து புகழ எதிர்பார்க்காதீங்க என்று சொல்லாம உங்களை புகழக்கூடிய ஒரு நபரை நீங்க பாத்தீங்கன்னா நீங்க அவங்களை சும்மா விட்டுறாதீங்க, மண்ணை எடுத்து முகத்துல எரிஞ்சிருங்க. ஏன்னா இப்படி உங்களை வந்து ஒருத்தன் புகழ்றான்னு சொன்னா நிச்சயம் அவனை எங்கேயோ ஒரு பெரிய டேஞ்சர்ல உங்களை தள்ள போறான்னு அர்த்தம், ஒரு பெரிய குழியில போய் உங்களை தள்ள போறான்னு அர்த்தம். எனவே நீங்கள் உங்களை புகழக்கூடிய ஒரு நபர், முகத்துக்கு நேர புகழக்கூடிய ஒரு நபரை கண்டால் நீங்க அவங்களுடைய முகத்துல மண் அள்ளி வீசிடுங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்களே. ஒரு ஆள் நல்ல முறையில ஒரு காரியத்தை பண்றாரு, அப்ப அப்ரோச்சுக்காக இந்த மாதிரி நான் செய்கிறேன் என்று சொல்லி அதே மாதிரி அவங்களை வந்து இன்னும் என்கரேஜ் பண்றதுக்காக, இன்னும் இந்த மாதிரி சிறப்பா செய்யுங்கன்னு செய்வதற்காக அவங்களுக்கு மாலை போடுறது, சால்வை அணிவிக்கிறது, இப்படி ஏதோ அந்த என்கரேஜ் பண்ணக்கூடிய அந்த காரியங்கள் ஏதோ ஒண்ணு நம்ம செய்யறோம்னு சொன்னா அது அவருடைய முகத்துக்கு நேர புகழக்கூடிய ஒரு காரியங்களாக இருக்கும் பொழுது அதை இஸ்லாமிய மார்க்கம் அனுமதிக்கிறது இல்லையே. இன்றைக்கு கைத்தட்டி அது சூப்பரா செஞ்சிருக்கிற என்பதை கைத்தட்டி இன்னும் நல்லா செய், இன்னும் நல்லா செய் என்று அவரை புகழ் குறைக்கிற மாதிரி நாம சில காரியங்களை செய்வதாக இருந்தால் அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அனுமதிக்கலையே. ஒருவன் இவ்வளவுதான் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி ஒரு காரியத்துல சிறப்பாக இருந்தாலும் மூஞ்சிக்கு நேர புகழ்ற ஒரு ஆளை வந்து நீங்க அவனை விட்டுறாதீங்க, அவன் முகத்துல மண் அள்ளி வீசிருங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன இந்த செய்தியை முதல்ல நாம இந்த இடத்துல கவனிக்கணும். அப்ப இஸ்லாமிய மார்க்கம் ஒரு ஆள் சிறந்த முறையில ஒரு காரியத்தை பண்றார, அப்படி பண்ணக்கூடியவருக்காக நீங்க அல்லாட்ட கோரிக்கை வைங்க.
அல்லது இறைவன் தான் உன்னை இந்த மாதிரி சிறப்பாக ஆக்கி வச்சான் என்று அல்லாஹ்வை அந்த இடத்துல முன்னிலைப்படுத்தக்கூடிய காரியங்கள் வந்தால் பிரச்சனை இல்லை. மாஷா அல்லாஹ், எவ்வளவு சிறப்பா நீங்க பேசியிருக்கிறீங்க, அது அந்த அல்லாஹ்வை முன்னிலைப்படுத்தி வரும் பொழுது இதுல உன்னுடைய சுய அதிகாரம் எதுவும் வராது. ஒரு ஆள்கிட்ட அரசியல்வாதிகள் எல்லாம் தலக்கண அதிகமா ஏறி போனதுக்கு என்ன காரணம்? அவங்க ஒரு இது பேசுறான்னு வைங்க, தலைவா உங்களை விட்டா வேற ஆள் இருக்கிறாங்களா, உங்களை மாதிரி இந்த விஷயத்தை யாரும் பேசிட முடியுமா? இது வந்து தலக்கணத்தினுடைய உச்சத்துக்கு ஒருத்தனை கொண்டு போய் தள்ளிரும். அது அவனை வந்து கிபுரு பெருமையினுடைய உச்சிக்கு அவனை கொண்டு போய் தள்ளிரும். அத்தோடு அவன் இருக்கக்கூடிய எல்லா நல்ல பண்புகளையும் அவன் இழந்து போய் விடுவான். அவன் அப்படியே தலக்கணத்தில் என்னை விட்டு ஆள் இல்லைன்னு ஒரு மமதையில் அவன் வாழக்கூடியவனா இருப்பான். அந்த நேரத்துல மாஷா அல்லாஹ் நீங்க சிறப்பா செஞ்சீங்க, இப்படி ஒரு வார்த்தையை சொல்லி பாருங்க. அவங்களிடத்துல நீங்க சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? மாஷா அல்லாஹ் நீங்க சிறப்பா செஞ்சீங்க, அந்த இடத்துல அல்லாஹ்வை நீங்கள் முன்னிலைப்படுத்துறீங்கன்னா இது முகத்துக்கு நேரா புகழக்கூடியது கிடையாது. அல்லாஹ்வுடைய உதவியினால் தான் இப்படி பண்ணி இருக்கிற. மத்த மத்த நேரங்களிலேயும் இதே போல முயற்சி செய்ய அல்லாஹ் உனக்கு என்ன செய்வான், இது போன்ற ஒரு நல்ல தன்மையை தருவான் என்று இறைவனை அந்த இடத்துல முன்னிலைப்படுத்துற மாதிரி ஒரு காரியம் வந்து விடுகிறது என்று சொன்னால், நாம பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளோ நம்மளுடைய நடவடிக்கைகளோ இறைவனை முன்னிலைப்படுத்துகிற, இறைவனை பெருமைப்படுத்துகிற ஒரு காரியமாக அமைந்து விட்டது என்று சொன்னால் அது மார்க்கத்துல பிரச்சனை இல்லை. ரசூலுல்லாஹ் சில காலத்துல எத்தனையோ பல நிகழ்வுகள், அதுல வெற்றிகள் போன்ற காரியங்களை நடக்கிற பொழுது அந்த நபர்கள் என்ன செஞ்சாங்க? அல்லாஹ்வின் தூதர் யா ரசூலல்லாஹ் நீங்க எவ்வளவு திறமையை செஞ்சீங்க, அப்படி இருக்காது. ஒரு வெற்றிக்குரிய ஒரு காரியம் அது போன்ற ஒரு நிகழ்ச்சிகள் நடக்கும் பொழுது அல்லாஹு அக்பர், அல்லாஹுவே மிக பெரியவன் என்று இது போன்ற அந்த வார்த்தைகள் தான் இறைவனை பெருமைப்படுத்தக்கூடிய அந்த ஒரு வார்த்தைகள் தான் இது சம்பந்தப்பட்டவனுக்கு இன்னும் ஒரு உத்வேகத்தை தரும். நமக்கு உத்வேகம் கொடுக்கணும், அதுதானே நம்மளுடைய நோக்கம். அப்படி உத்வேகம் கொடுப்பதுதான் நம்மளுடைய நோக்கமாக இருந்தால் அங்கே இறைவனை முன்னிலைப்படுத்தி இறைவனுடைய உதவியினால் தான் இது போன்ற பல காரியங்கள் நடந்தது என்று இப்படி பேசப்படுகிறது என்று சொன்னால் அதுல வந்து எந்த ஒரு சிக்கலுமே இருக்காதுங்க. இது ரசூலுல்லாஹி அவங்களே நமக்கு எப்படி நடைமுறைப்படுத்தி காட்டுறாங்கன்னா, நாமெல்லாம் அதிகமா கேள்விப்பட்ட ஒரு செய்தி, ரசூலுல்லாஹி அவங்களிடத்துல வந்து ஒரு யூத சிறுவன் பணிவிடை செய்கிறார். திரும்ப அந்த யூத சிறுவன் வந்து கடுமையாக நோய்வாய்ப்பட்டு மரணிக்கக்கூடிய ஒரு தருவாயை அடைகிறார். மரண தருவாயில் அல்லாஹ்வுடைய தூதர் பேசுறாங்க. அதுவரை அந்த சிறுவன் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அல்லாஹுவின் தூதர் கடைசி நேரத்துல இப்பயாவது நீ லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிரு ரசூலுல்லாஹி சொல்றாங்க. அந்த சிறுவன் தன்னுடைய தந்தையை பார்த்த உடனே, தந்தை அத்தே அபுல் காசிம், முகமதுக்கு நீ கட்டுப்பட, அவர் சொல்லக்கூடிய அந்த கொள்கை ஏற்றுக்கன்னு சொன்ன உடனே அந்த சிறுவன் இஸ்லாத்தை ஏற்ற நிலையில் அதற்கு பிறகு அவருக்கு மரணம் வருகிறது. ரசூலுல்லாஹி அங்கிருந்து வெளியே வரும்போது காலரை தூக்கி விட்டாங்களா?
நான் அழகா ஒரு ஆளை இஸ்லாத்தை கொண்டு வந்துட்டேன், மரணிக்கிற தருவாயில் இருக்கிற ஒரு யூத சிறுவனையும் நான் இந்த கொள்கையை நோக்கி வென்றெடுத்து விட்டேன், அப்படி தன்னை பெருமைப்படுத்துற மாதிரி எதுவும் சொல்லல. அல்ஹம்துலில்லாஹ் இல்லதி, அல்லாஹுவிற்கே எல்லா புகழும். இந்த அன்கதகுல்லாஹு மினன்னார், நரகத்திலிருந்து இந்த சிறுவனை காப்பாற்றி அல்லாஹுவிற்கே எல்லா புகழும். அப்ப அதுல ரசூலுல்லாஹி அவர்களுடைய நடவடிக்கைகளாக இருக்கட்டும், இறைவனைத்தான் அங்கே முன்னிலைப்படுத்தி இருக்கிறாங்க. அதே போல அடுத்தவர்களுடைய நடவடிக்கையாக இருக்கட்டும், அல்லாஹுவை பெருமைப்படுத்தக்கூடிய அந்த ஒரு வார்த்தையை தான் முன்னிலைப்படுத்தி இருக்கிறாங்க. எனவே நாம ஒரு ஆளுக்கு ஒரு உந்து சக்தியாக இன்னும் நல்லா செயல்படு, இன்னும் நல்ல சிறந்த முறையில படி, விளையாட்டை இன்னும் நல்ல முறையில சிறந்த முறையில விளையாடு என்று மார்க்கம் அனுமதிச்ச வகைகள்ல ஒருவருக்கு ஆர்வத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னால் மாஷா அல்லாஹ் என்பன போன்ற வார்த்தைகள், அல்லாஹ் அக்பர் என்பன போன்ற ஒரு வார்த்தைகள், இறைவனுடைய அந்த பெருமையை உள்ள கொண்டு வரக்கூடிய வார்த்தைகள், இதை நாம் சொல்லிவிட்டோமேயானால் அதுல மார்க்கத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இது அல்லாம வெறுமனே கை தட்டுகிறோம் என்று சொன்னால் கை தட்டுவதில் என்ன வராது? அல்லாஹ்வை பெருமைப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வுகள் வராது. இது சம்பந்தப்பட்டவனுக்கு இன்னும் சில நேரங்கள்ல அவன் உள்ள தளவுல கரெக்டானவனாக இருந்தால் பிரச்சனை இருக்காது. உள்ள தளவுல கொஞ்சம் பேரையும் புகழையும் எதிர்பார்க்கிறவனா இருந்துட்டான்னு வைங்க, மக்கள் கை தட்டக்கூடிய அந்த தட்டுகள் எல்லாம் ஏதோ தன்னுடைய திறமையினால வந்துச்சு. அல்லாஹ் அவனுக்கு தந்த திறமை மறந்துடுவான். இறைவன் அவனுக்கு என்ன திறமையை தந்தானோ அந்த திறமைகள் அனைத்தையுமே மறந்துட்டு எல்லாம் நான் பேசுறதுனால மக்கள் எப்படி கை தட்டுறாங்க பாருங்க, நான் என்னுடைய சாதனையை மக்கள் எப்படி புகழ்றாங்க பாருங்க என்று அவனை வந்து அது தலக்கணத்தினுடைய உச்சத்திற்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கு அது ஒரு வழிவகை செய்யும். எனவே கைத்தட்டுதல் போன்ற காரியத்துல ஈடுபடக்கூடாது. சில பேர் கைத்தட்டுதல் நீங்க ரசூலுல்லாஹி காலத்துல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா தொழுகையில இருக்குதா இல்லையா? அந்த தொழுகையில வந்து அது இமாம வந்து இன்னும் ஆர்வப்படுத்துறதுக்காக நம்ம கை தட்டல. அது எப்ப ரசூலுல்லாஹி கை தட்ட சொன்னாங்க? இமாம் வந்து நல்ல முறையில கராத்து ஓதுறாங்க, மக்களுடைய உள்ளங்கள் எல்லாம் ஈர்க்கப்படுகிற அளவிற்கு கராத்து ஓதப்படுது. அப்ப பெண்களை நீங்கள் கை தட்டுங்கள்னு சொல்லல, ஆண்களை நீங்கள் சுபஹானல்லாஹ் சொல்லுங்கன்னு சொல்லல. அல்லாஹ்வுடைய தூதர் அங்கே என்ன செய்தியை சொல்லுகிறார்கள்? நமக்கு மார்க்கத்துல ஒரு சட்டம் சொல்லி அதுல சில காரணத்தை சொல்லி சட்டம் சொல்லப்படுதுன்னு வைங்க, அந்த காரணத்திற்கு மட்டும்தான் அதை நாம எடுக்கணும். அந்த காரணத்தை தாண்டி இதர நேரங்கள் அதை எடுக்க முடியாது. அல்லாஹ்வுடைய தூதர் அங்க சொல்றது என்னன்னா, நீங்க வந்து ஒரு ஜமாத் தொழுகையில் இருக்கிறீங்க, ஜமாத் தொழுகையில இமாம் வந்து தொழுகை நடத்துகிற பொழுது அதுல கிராத்துல ஏதேனும் தவறு விடுகிறார் என்றால் ஆண்கள் வந்து கிராத்தை எடுத்து கொடுத்துருவாங்க. அது அல்லாம சுஜூது பண்றதுல, அத்தகையாத்து இருக்கிறதுல, அல்லது மூணாவது ரக்காயத்துக்கு எழுந்திருக்காம உட்கார்ந்து இப்படி ஏதோ ஒரு நிகழ்வு இருக்குதுன்னு வைங்க. அது போன்ற இமாம் தவற விடுகிற பொழுது ஆண்களை நீங்கள் தஸ்பீஹ் சுபஹானல்லாஹ் சொல்லுங்க, நீங்க சொல்லக்கூடிய இந்த சுபஹானல்லாஹ் சத்தம் இமாமுக்கு வந்து உணர்த்திரும். அவர் வந்து மார்க்க சட்டத்தை அறிஞ்சிருக்கிறதுனால ஏன் திடீர்னு சுபஹானல்லாஹ் சொல்றாங்க, நம்ம தொழுகையில அப்ப ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணிருக்கிறோம், என்ன மிஸ்டேக்னு அதை அவர் புரியுறதுக்கு அது ஒரு வாய்ப்பா இருக்கும். அந்த சந்தர்ப்பத்துல தான் சொல்றாங்க, பெண்கள் நீங்க சுபஹானல்லாஹ் சொல்லாதீங்க, அப்ப நீங்க கைகளை தட்டிக்குங்க. அப்ப அது வந்து இமாம் இன்னும் நல்லா தப்பு விடுங்கன்னு சொல்லி அதற்காக ஊக்கப்படுத்துவதற்காக சொல்லப்படுறது கிடையாது. இமாமுடைய தவறை அவர்களுக்கு புரிய வைப்பதற்காக அந்த காரியத்தை செய்யுங்க. அப்ப அதுல மார்க்கத்துல தெளிவா காரணம் சொல்லப்பட்டாச்சு இல்ல, அப்ப மார்க்கத்துல எது நமக்கு தெளிவாக காரணம் சொல்லப்பட்டாச்சோ அதை அந்த இடத்துல மட்டும்தான் எடுத்துக்கிடணும். இதே விஷயத்தை நீங்க வேற இடங்கள்ல தப்ப கண்டிக்கும் போது கூட பயன்படுத்த முடியாதுங்க. இன்னைக்கு வீட்டுல உங்க பிள்ளைங்க மார்க்கத்துக்கு மாத்திரமே ஏதோ ஒரு காரியத்தை பண்றாங்க, அது ஆண்களா இருந்தா அந்த வீட்டுல இருக்கிற பிள்ளைங்க மார்க்கத்துக்கு மாற்றமா ஒரு காரியம் செய்யும் போது அந்த இடத்துல சுபஹானல்லாஹ் சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமா? அல்லது அம்மா மார்கள் இல்ல மார்க்கத்துக்கு மாற்றம் ஏதோ ஒரு கவனக்குறைவோட ஒரு தப்பு செய்யும் பொழுது அங்க வந்து நீங்க வந்து அப்படி கை தட்டிக்கிட்டு இருக்க முடியுமா? அங்கே தவறு செய்தால் அது நீங்க சுட்டி காட்ட வேண்டும். அது தாவாங்கிறது அது ஆணும் வாயால செல்வது தப்பு இல்லை. ஒரு பெண்ணும் ஒரு சமுதாயத்துல மார்க்கத்துக்கு மாற்றம் நடக்குது, குடும்பத்துல மார்க்கத்துக்கு மாற்றம் நடக்குது, ஒரு விஷயத்தை செய்யாம கவனக்குறைவை மாத்தி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, அந்த இடத்துல வாயை திறந்து பேசணும். அப்ப அந்த இடத்துல நாம கை தட்டிக்கிட்டு இருக்க முடியாது. தொழுகையில உள்ள ஒரு தவறை சுட்டி காட்டுவதற்கு கை தட்டுகிறோம். ஆனா தொழுகைக்கு வெளியே ஒரு ஆள் தவறு பண்றாரு, மார்க்கத்துக்கு மாற்றம் பண்ணான்ற அப்ப வந்து நம்ம கை தட்ட தேவையில்லை. அப்ப அதுவே நமக்கு என்ன உணர்த்துது? எதை காரணத்தை குறிப்பிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டார்களோ அது அந்த காரணத்திற்கு மட்டும்தான். இப்ப இதே மாதிரி நோன்பு எடுத்துக்கிடுங்களேன். நோன்பு ஒரு ஆளு தண்ணி குடிக்க கூடாது. காலையில ஃபஜ்ர் பாங்கு சொன்னதுல இருந்து சூரியன் மறைகிற அன்னைக்கு தண்ணி குடிக்க கூடாது. வீட்டுல தெரியாம யாரோ ஒரு ஆள் தண்ணி குடிக்க போறாங்க, கையில வந்து ஒரு கிளாஸ்ல தண்ணி எடுத்து வாய்க்கு கொண்டு போறாங்க. அந்த இடத்துல நாம கை தட்டிட்டு நிற்போமா அவங்களை சுட்டி காட்டுறதுக்கு? அப்ப எதை மார்க்கம் காரணத்தோடு குறிப்பிட்டு விட்டதோ அதை அந்த காரணத்தோடு நாம பொருத்திக் கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் பெண்கள் கைத்தட்ட வேண்டும் என்பது அது வந்து இன்னும் ஆர்வப்படுத்துவதற்காக சொல்லப்படக்கூடிய ஒரு காரியம் அல்ல. இமாம் தவறு செய்தால் அந்த தவறை ஆண்கள் எப்படி குறிப்பிட்டு காட்டணும், பெண்கள் எதை எப்படி அந்த தவறை சுட்டி காட்டணும் என்பதற்காக சொல்லப்பட்டது தானே ஒழிய, அப்ப அப்படி சொல்லப்பட்ட ஒன்றை மற்ற ஒன்றுக்கு நாம் என்ன செய்ய முடியாது, ஆதாரம் எடுக்க முடியாது. அதே அல்லாம மற்ற இடங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா பொதுவா இன்னைக்கு மத்த மத்த சமூகத்துல அது அவங்க அவங்க நம்பிக்கையின் அடிப்படையில செய்வாங்க. நாம அதுல உள்ள போக விரும்பல. ரொம்ப ஜாலியா சந்தோஷமா இருக்கிறாங்கன்னா இன்னும் வணக்க வழிபாடு போன்ற காரியங்கள்ல இன்றைக்கு கை தட்டுவதை அது ஒரு முக்கிய அம்சமாவே வச்சிருப்பாங்க. அது இன்றைக்கு மட்டுமல்ல, ரசூலுல்லாஹி காலத்திலும் அப்படித்தான் இருந்தது. அந்த ஜாகிலியா காலத்துல இறைவனை வணங்குவதே, அந்த வணக்கத்தை அவங்க எப்படித்தான் ஆக்கி அடிப்பாங்க, விசில் அடிக்கிறதை இறைவனுடைய வணக்கம் ஆக்குவாங்க, கை தட்டுறதை இறைவனுடைய வணக்கம் ஆக்குவாங்க. இது அன்றைய காலத்துல அது வந்து ஒரு ஜாலியினுடைய ஒரு உச்சகட்டமா, சந்தோஷத்தினுடைய உச்சகட்டமா, நாம வந்து ரொம்ப சந்தோஷத்துல இருக்கிறோம். இன்னைக்கு கோவில் கொடை போன்ற நிகழ்ச்சிகளை மத்த மத்த சமுதாயம் பண்றாங்களே, இதே போன்ற ஒரு நிலைதான் அன்றைய காலத்துல இருந்துச்சு. அப்ப அதை அல்லாஹ் தஆலா அந்த அறியாமை கால மக்கள் வணக்க வழிபாடாக கை தட்டிக்கிட்டு இருந்தாங்க. நீங்க அது போன்ற காரியத்துல வணக்க வழிபாடு நாம செய்ய முடியாது. ஒருவரை ஆர்வப்படுத்துவதாக இருந்தால் அங்கு அல்லாஹ்வை முன்னிலைப்படுத்தக்கூடிய வாசகங்களை சொல்லி நாம் அவர் ஆர்வப்படுத்துற தப்பு இல்லை. மாஷா அல்லாஹ் நல்ல முறையில பண்ணிருக்கிறீங்க, இதே மாதிரி நீ முயற்சி செய்ய, அல்லாஹ் இன்னும் இன்னும் உனக்கு வந்து உதவியை தருவான் என்று இப்படி சொல்லுகிற பொழுது அந்த மனிதனுடைய உள்ளத்துல நம்ம எல்லாம் ஒண்ணுமே இல்லை, அல்லாஹ்வுடைய அந்த குதிரத்து இல்லாம நாம இதை அடைஞ்சிருக்க முடியாது என்று இது போன்ற ஒரு எண்ணத்தை தான் நாம வந்து பதிக்கணுமே ஒழிய, இதுக்கு எது உதவாது? கை தட்டுவது அதற்கு உதவாது. கை தட்டுவது இன்னும் இன்னும் அவர் மமதையில கொண்டு போய் தள்ளக்கூடிய விதமாகத்தான் இருக்குமே ஒழிய, அதிலிருந்து நாம தவிர்ந்து கொண்டு நாம வந்து மார்க்கம் அனுமதிச்ச வகைகள்ல மாஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் இன்னும் நல்லா செய்யுங்க என்று இது போன்ற ஒரு வார்த்தைகளை சொல்வது இன்னும் இது முகத்துக்கு நேரா புகழ்றதாவும் வராது. முகத்துக்கு நேரா புகழ்றதுனா என்ன? அல்லாஹ்வை முன்னிலைப்படுத்தாம உன்னுடைய திறமை தான் எல்லாம் என்று சொன்னால் தான் அந்த முகத்துக்கு நேரா புகழ்றது. அதுக்கு நம்ம அனுமதிச்சிடக்கூடாது. இறைவனுடைய உதவியை நாடி நமக்கு இப்படி ஒரு ஆள் வந்து சொல்றாருன்னா அந்த அவங்களுக்கு நம்ம மண்ணள்ளி வீச வேண்டிய அவசியமும் இல்லை. அது அவங்க முகத்துக்கு நேரா புகழவும் இல்லை. அல்லாஹ்விடத்துல நமக்கு ஒரு உதவியை தேடுவதை போல அவங்க நமக்கு ஆறுதல் படுத்திட்டு போறாங்க என்று அதை எடுத்துக்கொள்ளணும். இதுதான் அதற்கான ஒரு விளக்கம். அடுத்து.